அனைவரும் காத்து கொண்டிருந்த தருணம் தற்பொழுது நூல் வெளியிடப்படும் பொன்னான தருணம். இன்றைய நூல் வெளியீட்டு நிகழ்வில் நூலின் முதல் படியை வெளியிட்டு சிறப்பு செய்ய இருப்பவர்கள் நம்மில் இருவர். கவிதை என்ற மூன்றெழுத்துக்காக தம்மையே ஒப்படைத்து விட்ட இருவர். தங்களைப் போலவே தங்கள் மரபு கவிதைகளிலும் எளிமையை கையாண்டவர்கள். சிங்கை மரபு கவிதை உலகில் பல மாணவர்களை வழிநடத்திய நல்ல ஆசான்கள். கவிஞர் யாழிசை மணிவண்ணன் எழுதிய சிங்கப்பூர் அலர் பதிப்பகத்தின் முதல் நூலான மற்றும் குழுவினர் நூலின் முதல் படியை வெளியிட கனல் கவி கவிஞர் சி. கருணாகரசு அவர்களை உங்கள் கரவோசையோடு மேடைக்கு அழைக்கிறோம். கனல் கவி நூலினை வெளியிட அதனை பெற்றுக்கொள்ள மரபு கவிதையின் மற்றுமொரு ஆளுமை மான்கவி என்று அனைவராலும் அழைக்கப்படும் கவிஞர் கி. கோவிந்தராசு அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். இவர்களோடு மேடையில் அலர் பதிப்பகத்தார் செந்தில்குமார், நடராஜன், மதிக்குமார் தாயுமானவன், வினோத், யாழிசை மணிவண்ணன் மற்றும் ப. ரேவதி அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். நன்றி. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கும் நேரம் இது. நினைவு பரிசு வழங்க புத்தக புரவலர் மூசே பிரகாஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிறப்புரை வழங்கிய எழுத்தாளர் ப. ரேவதி அவர்களுக்கு நினைவு பரிசு.
அடுத்ததாக சிறப்புரை வழங்கிய கவிஞர் மதிக்குமார் தாயுமானவன் அவர்களுக்கு நினைவு பரிசு. நன்றி மூசே பிரகாஷ் அவர்களே. நினைவு பரிசு வழங்க பல்துறை வித்தகர் கீதாரி வெற்றி செல்வன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கித்தார் இசை வழங்கிய மாணவி நிபுணமதிக்கு நினைவு பரிசு. அவங்களுக்கு இன்னொரு பலத்த கைத்தட்டல் கொடுக்கலாம். அடுத்ததாக பாடகி மாணவி ஜானவி ஹரி நாராயணன் அவர்களுக்கு நினைவு பரிசு. அத்துணை அழகான குரல் வளம், மீண்டும் ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். நன்றி வெற்றி செல்வன் அவர்களே. நினைவு பரிசு வழங்க முன்றில் குழுமங்களின் அதிபதி நீதி பாண்டி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வரவேற்புரை வழங்கிய பிழை திருத்தம் புகழ் கவிஞர் பிரபாதேவி அவர்களுக்கு நினைவு பரிசு. பின்னணி குரல் வழங்கிய மாமன்னர் கவிஞர் தீபக் அவர்களுக்கு நினைவு பரிசு. நன்றி நீதி பாண்டி அவர்களே. நினைவு பரிசு வழங்க கவிதை சகி மாரிமுத்து அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். இவரை பற்றி ஒரு சிறு குறிப்பு. நான் இதே நூலகத்துல ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி இன்னொரு நெறியாள்கை செய்யற நிகழ்ச்சிக்கு அவரும் கவிஞரா வந்திருந்தாரு. நான் நெறியாள் செஞ்சிருந்தேன். அதுல ஒரு விஷயம் சொன்னார், பல நல்ல கருத்துக்கள் சொன்னாரு. ஆனா இது மட்டும் என் மைண்ட்ல நின்றுகிட்டே இருக்கு.
பேருல மூ இருந்தா சிறந்த கவிஞர் அப்படின்னு ஒரு இதை எங்க கிட்ட சொன்னாரு. அன்னைக்கு வந்து எல்லாரும் அந்த இடத்துல சிரிச்சாங்க. ஏன்னா அது வந்து நா முத்துக்குமாரை பத்தின ஒரு அவரோட நினைவு நாள்ல பத்தி அதை பேசணும். அப்ப அவர் சொன்ன ஒரு விஷயம், பெயரில் மூ இருந்தா நல்ல கவிஞர் அப்படின்னா. அவரோட பேரு மாரிமுத்து, அவர் நல்ல கவிஞரே. சரி, நிழற்பட கலைஞர் விக்னேஷ் அவர்களுக்கு நினைவு பரிசு. நிழற்பட கலைஞரை யார் போட்டோ எடுப்பா? Voice of Paanan YouTube தலைமை ஒருங்கிணைப்பாளர் AI Vinod அவர்களுக்கு நினைவு பரிசு. நன்றி மாரிமுத்து அவர்களே. நினைவு பரிசு வழங்க வரலாற்று பெட்டகம் கவிஞர் திரு அழகுராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்வுக்கு உதவிய தினேஷ், சபரி, வினோத், பிரகாஷ் மற்றும் செல்வா இவர்களுக்கு நினைவு பரிசு. நன்றி அழகுராஜன் அவர்களே.
இப்படி நகர சொன்னா அடுத்து நெறியாளர் கொடுப்பேன்னு அர்த்தம் கிடையாது. நூலகத்தின் வந்து நிறைய உதவிகள் தமிழ் நிகழ்வுகளுக்கு கிட்டத்தட்ட அவருடைய நிகழ்வாகவே எண்ணி காலையிலே சீக்கிரம் வந்து எல்லாத்தையும் நம்ம வரதுக்கு முன்னாடியே செட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப அவரோட இடம் வந்து ஜூக்குன். இன்னைக்கு விடுமுறை அவருக்கு. இதனால எதுவும் பணி ரீதியான ஒரு இது கிடையாது அவருக்கு. ஆனால் தமிழ் நூல் நாங்கள் கூப்பிட்டோம் அப்படிங்கிறக்காக இவ்வளவு செட்டப்களையும் இவ்வளவு மேற்பார்வைகளையும் பண்ண திரு அண்ணா, நூலக உதவியாளர் திரு அண்ணா அவர்களுக்கு வாங்க. ஏஐ நறுவா வினோத் அவர்கள் நினைவு பரிசு வருவாங்க.
அடுத்ததாக நான் 2008 இங்கே சிங்கப்பூர் வந்த ஒரு 6 மாசத்துல ஒரு வருஷத்தில் செம்பவாங்கில் அலுவலக நண்பர்களாக நாங்கள் போனோம். என்னுடைய அலுவலக நண்பருடைய நண்பரின் மகள் தான் ஹரிவதனி, மோகன் ஹரிவதனி. அப்போ இது ரொம்ப சின்ன பொண்ணு. இப்போ அந்த நண்பரோட பொண்ணெல்லாம் டாக்டர் ஆயிட்டாங்க. அவங்க அவருடைய பையன் வந்து வெற்றின்னு ஒரு பையன் இருப்பான். அப்படி அவங்களுடைய தோழி இவங்க ஹரிவதனி. அவ்வளோ சின்ன பொண்ணாக பார்த்தது இன்னைக்கு ஒரு நிகழ்வையே வந்து நான் அந்த பையனை சொல்லுவேன், டாக்டர் நான் தூக்கி வளர்த்த பையன்டா நீலாம், டாக்டராக இருந்தாலும் என்னவா இருந்தாலும் அப்படின்னு நான் கேட்பேன். இன்னைக்கு அந்த ஒரு தூக்கி வளர்க்கக்கூடிய நிலையில் இருந்த ஹரிவதனி வந்து இன்னைக்கு ஒரு நிகழ்வையே தூக்கி பிடித்து நடத்துதல் என்று சொல்லுவது அது எங்களுக்கு பெருமை. உண்மையில அது எனக்கு ரொம்ப பெருமை. அதில் குறிப்பாக இன்னும் பெருமை வந்து அவ்வளோ பெரிய பண்ண ஆன பின்னாடி என்னை வந்து இன்னும் இளைஞனா பார்க்கறது அது அவர் தேவதச்சன் கவிதையில சொன்னது மாதிரி விரல் தொட்டால் தான் சில பொற்கணங்கள் நிகழ்த்தும் அப்படிம்பாங்க. நீங்கள்லாம் சொன்னாவே இந்த மாதிரி ஏதாவது சொன்னாவே நமக்கு பொற்கணங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. வாங்க, சின்ன குயில் மோகன் ஹரிவதனி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்க. நன்றி வினோத்.